அன்பு நண்பர்களே, கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி அகல் விளக்கு, மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு அப்படிங்கிற கார்த்திகை விளக்கை நாம் பயன்படுத்துவோம். வீடு ஃபுல்லாக மேலே கீழே எல்லாம் ஒரு ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு வாங்கிட்டு வந்து எல்லாம் வைப்பீங்க. அதுக்கப்புறமா இதை குப்பையில் தூக்கி சில பேர் வீசிடுவாங்க. இது போன்ற மண் அகல் விளக்கை பயன்படுத்தினா தப்பில்லைங்க. பயன்படுத்தி முடித்த பிறகு குப்பையில் போட்டால் அல்லது மண்ணில் போட்டால் சுற்றுப்புறச் சூழல் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற இதுவரைக்கும் யாருமே சொல்லாத வித்தியாசமான ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம எல்லாரும் பயன்படுத்துகிற அகல் விளக்கு, இந்த கார்த்திகை விளக்கு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாரும் வாங்கி பயன்படுத்துவோம். பயன்படுத்தும் போது என்ன நினச்சிட்டு பயன்படுத்துகிறோம்? மண்ணால் செய்யப்பட்டது, ரொம்ப ஆர்கானிக்கானது, பாரம்பரியமானது மண் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். கரெக்ட். ஆனால் இது மண்ணால் செய்யப்பட்டது தான். ஆனால் எப்படி செஞ்சுருக்காங்கன்னா, மண்ணை எடுத்து ஹை ப்ரெஷருங்க, அதிகமாக அழுத்தம் கொடுத்து செய்யப்பட்டது. இந்த பொருளை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தலாம், தப்பில்லை, நல்லா கவனிங்க. ஆனால் பயன்படுத்தி முடித்தோடனே குப்பையில் போட்டாலோ இதை மண்ணில் தூக்கி வீசினாலோ மண் கெட்டு போகும். கெட்டு போகும் அப்படிங்கிறத விட மண்ணுக்கு துரோகம். எப்படின்னா, மண்ணை ஹை ப்ரெஷர் கொடுத்து ஒரு பொருளை உருவாக்கினால் இந்த பொருள் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு மக்காது. இப்போ வீட்டில் கூட குப்பை வாங்க வர்றவங்க என்ன கேட்குறாங்க? மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? பாலித்தீன் பாலித்தீன் கவரில் எல்லாம் மண்ணில் போடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறோம்? அது வந்து ரொம்ப வருஷம் மக் மக்காது, இதனால் மண்ணு கெட்டு போயிருன்னு சொல்கிறோமா இல்லையா? அதே மாதிரி அதிக ப்ரெஷரில் செய்யப்பட்ட மண்ணும் மக்காது. இதை மண்ணில் போடுறனால என்ன ஆகுன்னா, இது எங்கெங்கெல்லாம் இருக்குதோ இது ஏறக்குறைய பாலித்தீன் கவர் இருக்கிற அதே எஃபெக்டை பண்ணுங்க.